Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு நண்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் உங்க வாழ்க்கையில முக்கியமான பலன், மாத பலன், ஆகஸ்ட் மாத பலன். உங்களுக்கு எப்படிப்பட்ட 12 ராசிக்கு எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறார், அதுக்கான பதிவு தாங்க இது. தயவு செய்து உங்களுடைய விதிஜாதத்துல எந்த கிரகத்துடைய திசை நடக்குது, எந்த கிரகத்துடைய புத்தி நடக்குதுன்னு பார்த்துக்கிட்டு பயணிங்க. பயங்கரமான ஒரு ராஜயோகத்தை கண்டிப்பா பார்க்கலாம். இந்த மாசத்துல வரக்கூடிய விசேஷத்தை பார்ப்போம். அந்த வரக்கூடிய ஆகஸ்ட் மாசத்துல முதலே பாருங்க, அந்த 20ஆம் தேதியே ஒரு சூப்பரான ஒரு முகூர்த்தம் வருது. திருமணத்துக்கு உள்ள முகூர்த்தம் 20ஆம் தேதி ஒரு முகூர்த்தம் வருது. 21ஆம் தேதி வியாழக்கிழமை ஒரு முகூர்த்தம் வருது. ஆகஸ்ட் மாசம் 27ஆம் தேதி எல்லாமே வளர்பிறை முகூர்த்தமாக புதன்கிழமை வருதுங்க. அடுத்து பாத்தீங்கன்னா 28ஆம் தேதி ஒரு சுப முகூர்த்தம் வருது. அடுத்து பாத்தீங்கன்னா 29ஆம் தேதி வெள்ளிக்கிழமை ஒரு சூப்பரான முகூர்த்தம் வருது. இந்த மாசத்துல ஒரு முக்கியமான விசேஷம் என்னன்னு பாத்தீங்கன்னா விநாயகர் பெருமானுடைய சதுர்த்தி, அதாவது ஆகஸ்ட் மாசம் 27ஆம் தேதி எல்லா கோவில்லையும் பாருங்க, விநாயகர் பெருமான் கோயில்ல ரொம்ப விசேஷமா இருக்கும். நம்ம வீட்லயும் விநாயகரை வச்சு வழிபாடு பண்ணக்கூடிய காலமா தான் இந்த விநாயகர் சதுர்த்தி இருக்கு. அதை விட முக்கியமான காலம் பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மாசம் 15ஆம் தேதி நம்முடைய இந்திய சுதந்திர தினம் வருது. எல்லாருமே கண்டிப்பா அதை இந்த விழாவை கண்டிப்பா கொண்டாடுங்க. இதான் இந்த மாசத்துடைய முக்கியமான நிகழ்வு. இப்ப இந்த 12 ராசிக்கும் வரக்கூடிய ஆகஸ்ட் மாசம் எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறா சொல்லி நம்ம வீடியோக்குள்ள போவோம். ஏன்னா நம்முடைய அம்மன் அருள் டிவில நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைப் நம்முடைய சேனலுக்கு நிறைய கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த கடகராசி என்பர்களே, பொதுவாக கடகராசி காலபுருஷனுடைய 4வது ராசி தாங்க இந்த கடகராசி. எப்போதுமே சரி கடகராசிக்காரங்க பாருங்க, ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க. எப்படி ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரே ராசினா கடகராசி தான். கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, நல்ல ஒழுக்கமான குணம், நல்ல ஒரு திறமையான குணம், நல்ல டேலண்டான குணம், யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி பண்ணணும் சொல்லி பயங்கரமாக சிந்திச்சு பேசக்கூடிய ஒரே ராசி கடகராசி. ஒரு அன்பான குணம் இருக்கும், இரக்க குணம்னு சொல்லுவாங்கல்ல. ஒண்ணும் இல்ல, கடகராசிட்ட போய் நீங்க உதவின்னு மட்டும் கேட்டு பாருங்க, தனக்கு இருக்கோ இல்லையோ கண்டிப்பா உதவி பண்ணக்கூடிய ஒரு இரக்க குணம் இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். இதனால நிறைய விஷயத்துல ஏமாந்துருவாங்க, லைஃப்ல நிறைய ஏமாற்றத்தை பார்த்துருப்பாங்க. கேளுங்க கடகத்தை பொறுத்தவரை, ஆமா அப்படிம்பாங்க. இது காலபுருஷனுக்கு 4வது ராசியா வர்றதெல்லாம் ரொம்ப சிந்திப்பாங்க. கடகராசிக்காரங்க ரொம்ப அறிவாற்றல் பயங்கரமா இருக்கும். இவங்கள்ட்ட உள்ள பிரெயினை கரெக்டா யூஸ் பண்ணாங்கன்னா கண்டிப்பா இவங்க தான் பெரிய ஆள், உலக அளவுல பெரிய அளவுக்கு தான் கடகராசி நிறைய பேர் இருப்பாங்க பாருங்க.
ஏன்னா இந்த ராசி மோட்ச ராசிங்க, பயங்கரமா சிந்திக்கக்கூடிய ராசி, கற்பனைக்கு உகந்த ராசி. இப்போ ஒரு வேலை கொடுத்தா அந்த வேலையை கற்பனை பண்ணக்கூடிய தகுதி இவங்கள்ட்ட இருக்குது. எப்படின்னா மனசுலேயே கணக்கு போட்டுருவாங்க, இது இப்படிதான் இருக்கணும், இது இப்படிதான் கொண்டு போகணும், இந்த விஷயத்தை இப்படி பேசினா நல்லா இருக்கும், இதை இப்படி எடுத்து போனா நல்லா இருக்கும்னு சொல்லி பயங்கரமா திங்க் பண்ணக்கூடிய ஒரே ராசி கடகம் தான். அப்படிப்பட்ட கடகராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய ஆகஸ்ட் மாதம் கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான ஒரு மாதம். கண்டிப்பா வீடியோ மிஸ் பண்ணிடாதீங்க. லைஃப்ல கண்டிப்பா அந்த வீடியோ உங்களுக்கு நல்ல ஒரு தகவலாக இருக்கும். ஏன்னா நம்ம தொடர்ந்து எல்லா கிரக பயிற்சியும் கொடுக்குறோம். ஆங்கில மாதம், தமிழ் மாதம், எல்லா கிரக பயிற்சியும் கொடுக்குறோம். நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. கண்டிப்பா ஃபர்ஸ்ட் வாட்டி பாக்குறீங்கன்னா கண்டிப்பா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நல்லபடியா அந்த ஆன்மீக சிந்தனை உங்களுக்கு வந்து சேரும். ஏதோ ஒரு வகையில நம்முடைய ஆன்மீகம் உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரும். அதான் எங்களுடைய சேனலுடைய நோக்கமே. இப்ப பாருங்க, உங்களுக்கு பொதுவா பாருங்க, கடகத்தை பொறுத்தவரை இனி வரக்கூடிய காலம் எப்படி இருக்கும், தயவு செய்து இது ஒரு பொது பலனா எடுங்க. உங்க ஜாதகத்துல பாருங்க, நீங்க என்ன லக்னத்துல பிறந்தீங்க, அதான் பிறந்த நேரம்னு சொல்லுவாங்கல்ல. நீ இந்த பையன் பிறந்த நேரம் சூப்பரா இருக்குப்பா, இந்த பையன் பிறந்த நேரம் எனக்கு ரொம்ப டல்லா இருக்கு, என்னன்னு தெரியல, இந்த ஜாதகத்தை பார்க்கணுங்க அப்படிம்பாங்க. பிறந்த நேரத்தை வச்சு லக்ன புள்ளியை வச்சு உங்களுக்கு எந்த கிரகத்துடைய திசை புத்தி நடக்குது, எதை வச்சு திசை புத்தி எடுக்கலாம். நீங்க இந்த மூன்று நட்சத்திரத்துல பிறந்திருப்பீங்க. ஒண்ணு புனர்பூச நட்சத்திரம், பூச நட்சத்திரம், ஆயில் நட்சத்திரம். அந்த நட்சத்திரத்தை சொல்லுவாங்க, இந்த நட்சத்திரத்துல பிறந்திருக்கீங்க, நீங்க இந்த லக்னத்துல பிறந்திருக்கீங்க, இந்த லக்னத்துக்கு இந்த கிரகம் யோகமா வருது, இந்த கிரகம் பலவீனமா வருது, இந்த விஷயம் இத்தனை வயசுக்கு அப்புறம் நடக்கும், இது நடக்காது, இதுல கவனமா இருங்க, இதை பண்ணுங்க, இதை பண்ணாதீங்க. எதை வச்சு சொல்லுவாங்கன்னா உங்க லக்ன புள்ளியை வச்சு ஜாதகத்துல வச்சுதான் சொல்ல முடியும். இப்ப அந்த நட்சத்திர அடிப்படையில உங்களுக்கு எதுவும் திசா புத்தி உங்க ஜாதகத்துல மாறுதா நல்லா பாத்துக்கணும். உங்க ஜாதகத்துல எதுவும் திசா புத்தி மாறுதான்னு பார்த்துக்கிட்டு நீங்க பலன் எடுத்தீங்கன்னா ஒரு துல்லியமான ஒரு பதிவை கண்டிப்பா பார்க்கலாம். ஏன்னா லக்னம் என்பது உயிருங்க, ராசிங்கிறது உடல். அப்புறம் உயிரை மீறி உடல் வேலை செய்யவே செய்யாது. விதி ஜாதகத்தை பார்த்து கம்பேர் பண்ணி பலன் எடுத்து பாருங்க, துல்லியமான ஒரு பலனை கண்டிப்பா பார்க்கலாம். இப்ப கிரகங்கள் எங்கெங்க சஞ்சாரம் செய்யறோம் பார்ப்போம். கடைசி முடிவு வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். உங்க ராசியில யார் இருக்கிறது? சூரியனும் புதன் பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்றாங்க. ரெண்டாம் இடத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்றாரு. மூணாம் இடத்துல செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்றாரு. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எட்டாம் இடத்துல பாத்தீங்கன்னா ராகு பகவான் சஞ்சாரம் செய்றாரு. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்றாரு மீன ராசியில. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 12ஆம் பாதத்துல குருவும் சுக்கிரனும் சேர்ந்து சஞ்சாரம் செய்றாங்க. இதான் கிரகத்துடைய அமைப்பு. இதுல ஒரே ஒரு கிரக பயிற்சி மட்டும் அந்த மாசத்துல வருது. அதாவது ஆகஸ்ட் மாசத்துல 17ஆம் தேதிக்கு அப்புறம் உங்க ராசியை விட்டு சூரியபகவான் வருவார். ரெண்டாம் இடத்துக்கு வருமான ஸ்தானத்துல வந்து உட்காருவார். இது செம்மையான நேரம், அற்புதமான நேரம், அனுகூலமான நேரம் அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்லுவேன். வருமான ஸ்தானத்துக்கே குரு சூரியன் வருவதால் எது வந்தாலும் இறைவன் உங்கள் பக்கம் அனுகிரகத்தை கொடுக்கிறார், எடுத்துக்கணும். யாருமே கர்மா இல்லாம இந்த கலியுகத்துல பிறக்க முடியாது. கடகராசியை பொறுத்தவரை இதுக்கு முன்னாடி என்ன சந்திச்சீங்கன்னு நமக்கு உங்களுக்கே தெரியும். கண்டிப்பா வேலை உத்தியோகத்துல நிறைய தடைகளை சந்திச்சது நீங்கள் மட்டும்தான். எனக்கு கடன் இருக்கு, பகை இருக்கு, வம்பு இருக்கு, வழக்கு இருக்கு, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை இருக்கு, எனக்கு உடல் உபாதை நிறைய இருக்குது, குழந்தைகளுக்கு நிறைய செலவை பார்த்தேன், இது மாதிரி நிறைய விஷயத்த சொல்லலாமா சொல்லக்கூடாதா? உங்களுக்கு கண்டிப்பா சொல்லணும். இதெல்லாம் இதுக்கு முன்னாடி நடந்துச்சு, தடைகளை சந்திச்சிங்க, தாமத்தை சந்திச்சிங்க, நிறைய ஒரு மருத்துவ செலவை நிறைய சந்திச்சிங்க.
அவமானத்தை சந்திச்சீங்க, திருமணத்தை பேசி கிட்ட போறீங்க, திருமண தாமதம் ஆகுது, ஏதோ ஒரு இட பிரச்சனை கண்டிப்பா இருக்கா இல்லையா? இந்த இடத்த வித்தா இவ்வளவு காசு வரும், இந்த இடத்துல எனக்கு பூர்வீக சொத்து பூர்வீக இடத்துல ஏதாச்சும் ஒரு வழக்கு மாதிரி நீங்க ஏதோ ஒரு விஷயத்தை கண்டிப்பா நீங்க சந்திக்கணும், சந்திச்சிருக்கணும். வேலை உத்தியோகத்துல ஒரு மாற்றத்தை பார்த்துருக்கணும். வேலை உத்தியோகம் இன்னும் நல்ல ஒரு அனுகூலமா அமையாம ஒரு தாமத தடைகளை கண்டிப்பா நீங்க பார்த்துருக்கணும். எனக்கு கடன் அதிகமா இருக்குது, கண்டிப்பா கடன் இல்லாம இருக்க முடியாது. இது இடத்துக்காண்டியே பூமிக்காண்டியே ஒரு கடனை நீங்க வாங்கியிருப்பீங்க, லோன் கேட்டிருப்பீங்க, லோன் சாங்ஷன் ஆயிருக்காது. தொழில ஒரு மந்தமான தன்மையை இதுக்கு முன்னாடி சந்திச்சிங்களான்னு கேட்டீங்கன்னா ஆமான்னு தான் சொல்லுவாங்க. சில பேர் இந்த அஷ்டம சனி முடிஞ்சு எனக்கு ஏன் நிம்மதி நடக்கலைன்னு சொல்லி நிறைய கேள்வி கேட்கறாங்க. ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது யாருங்க? கடகம் தான். இது எல்லாமே டோட்டலா மாறும் பாருங்க. எல்லாமே லைஃப்ல எதிர்பார்த்தா பார்க்காத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி உங்க பக்கம் வரும். லைஃப்ல எதிர்பார்க்காத அளவுக்கு என்னடா லைஃப் இப்படி டக்குன்னு ஒரு சேஞ்ச் கிடைச்சுன்னு நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. அந்த அளவுக்கு உங்க வாழ்க்கையில ஒரு மாற்றம் இப்ப இருக்குது இந்த ஆகஸ்ட் மாசத்துல. ராசிலே புதன், நல்லா பாருங்க, ராசிலே புதன், குருவும் சுக்கிரனும் உங்களுக்கு 12ஆம் பாவத்துல இருந்தாலும் அது மகாலட்சுமி யோகத்தை இந்த சுக்கிர பகவான் கொடுப்பார். அதை இல்லாம ரெண்டு பேருமே சுயசாரத்துல போறாங்க. ஆகஸ்ட் மாசம் 13ஆம் தேதிக்கு அப்புறம் யாரு ஜாதகத்துல குரு நல்லா இருக்குதோ நல்லா பாத்துக்கணும். யாருடைய சுய ஜாதகத்துல குரு நல்லா இருந்தால் நான் இங்க நல்ல பலன் நடந்தே தீரும். ஏன்னா குருவும் சுக்கிரனும் அதாவது புனர்பூசணத்துல இறங்கும் பொழுது கடகராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை வாழ்க்கையில உண்டு பண்ண போறாரு. நிறைய பேருக்கு பாருங்க, கடன் இருந்தால் இந்த கடன் அடைபடும். ஏன் கடன் அடைபடும்? ஏன்னா 6ஆம் இடத்தை சுக்கிரனும் குருவும் பாக்குறாங்க. அந்த கடன் பிரச்சனை தீரும், வழக்கு பிரச்சனை தீரும், கோர்ட்டு கேஸு பிரச்சனை தீரும், இட பிரச்சனை தீரும். நான் அப்பாவுடைய சொத்து அம்மாவுடைய சொத்து இந்த இடம் வேணா வரும் வாங்குவீங்க. வேலை நிரந்தரமான வேலை திடீர்னு கிடைக்கும். ஏன் நீங்க திடீர்னு கிடைக்கும்னு சொல்றீங்க? நல்லா பாருங்க, உங்களுக்கு 5ஆம் இடம், 4ஆம் இடம், 11ஆம் இடம் லாபஸ்தானாதிபதி சுக்கிரனும் குருவும் சேர்ந்து 6ஆம் இடத்துல பார்க்கும்போது கண்டிப்பா பாக்கியாதிபதி குருவா வர்றதால திடீர்னு உங்களுக்கு வேலை கிடைக்கும். வேலை உதவியில ப்ரொமோஷன் கிடைக்கும். வெளிநாடு வெளியூர்ல இருக்குன்னா வேற கண்ட்ரி விட்டே கண்ட்ரி மாறலாம். எதிர்பார்த்த தன லாபம் பயங்கரமா இருக்கும், பக்கவா இருக்கும், விட்டுறாதீங்க. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் எல்லாமே வாங்குறது மாத்துறது எல்லாமே பண்ணிக்கங்க. நல்ல ஒரு அனுகூலத்தை கண்டிப்பா கொடுப்பாரு. எடுக்கக்கூடிய முயற்சியெல்லாம் வெற்றியா இருக்கும். சகோதர சகோதரி உறவு நல்லா இருக்கும். அரசாங்க வேலை எழுதுங்க, தயவு செய்து எழுதிருங்க. ரிசல்ட் பக்கவா இருக்குது, சூப்பரான ரிசல்ட் வரும். ஏன்னா 2ஆம் இடத்துல சூரியன் வந்துட்டாருன்னா குடும்பத்துல யாரோ உங்க குடும்பத்துல அரசாங்க வேலைக்குள்ள உள்ள போயிருவாங்க. ஆல்ரெடி நீங்க போயிருக்கணும், இல்லைன்னா போகக்கூடிய அமைப்பு இருக்கும். இல்ல அரசு மூலம் உதவிகள் கிடைக்கலாம், பாத்துக்கோங்க.
கிரகத்துடைய அமைப்பு படிப்பு கல்வியில பயங்கரமா இன்க்ரீஸ் பண்ணி கொடுப்பார். திருமண வாழ்க்கையை அவர் பிரேக்கே உங்களுக்கு கொடுக்க மாட்டார். பிரச்சனை இல்லைங்க. திருமண வாழ்க்கையில யாருக்குமே எந்த ஒரு தடையும் வராது. பிடிச்ச பொண்ணு காதல் திருமணம் ரெண்டாவது திருமணம் எல்லாமே இருக்கும். இதே குழந்தை பாக்கியம் நிறைய பேர் அனுகூலமா அமைக்கிற அமைப்பு பக்காவா இருக்கும். மெயினா டீச்சர் வேலை பார்க்குறவங்க அவங்க நல்லா இருக்கும். ஆசிரியர் வேலை பார்க்குறாங்க பார்த்தீங்களா, அவங்க நல்லா இருக்கும். நெருப்பு சம்மந்தப்பட்ட நல்லா இருக்கும். இரும்பு சம்மந்தப்பட்ட வேலை நல்லா இருக்கும். ஷேர் மார்க்கெட் நல்லா இருக்கும். ஐடிஐ ஃபீல்டு நல்லா இருக்கும். பேங்க்ல வேலை பார்க்குறவங்க நல்லா இருக்கும். கமிஷன் ஏஜென்சி பண்ணக்கூடிய நபர்கள் நல்லா இருக்கும். மருத்துவர்களுக்கு நல்லா இருக்கும். இது எல்லாமே பயங்கரமான ஒரு யோகத்தை கொண்டு போற. தொழில் பண்றது மட்டும் பார்த்து கவனமா பண்ணுங்க. இப்ப தொழில்கார அதிபதி கேதுவோட சேர்ந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு ஜூன் மாசம் தொழில நிறைய நஷ்டத்தை பார்த்துருப்பீங்க. இப்ப கொஞ்சம் உங்களுக்கு இந்த காலகட்டத்துக்கு அப்புறம் தொழில ஒரு மாற்றத்தை கொடுக்காது. ஏன்னா செவ்வாயும் சனியும் பார்க்கறாங்க. தொழில்காரனை சனி பகவானை பார்க்கும் பொழுது கண்டிப்பா செவ்வாயுடைய அதிபதி பார்க்கறதுனால தொழில நல்ல ஒரு அனுகூலத்தை இந்த காலகட்டம் இந்த ஆகஸ்ட் மாசத்துல பக்காவா இருக்கு. ஜாதகத்துல தசாபதி நல்லா தான் தொழில் நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா அமைச்சு கொடுப்பார். மாமனார் மாமியார் உறவு, இடம், பூமி சார்ந்த பிரச்சனை எல்லாமே சரியாகும். லாட்ரி யோகம் எத்தனை பேருக்கு ஆசை இருக்குது, எடுங்க இப்ப. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாதீங்க. கடகராசிக்காரங்க கண்டிப்பா அடிக்க போதுங்க லாட்ரி யோகம். நான் சொன்னதா மகாலட்சுமி யோகம். சுக்கிரவான் 11ஆம் வீட்டு அதிபதி குருவோட சேர்ந்து இருப்பதால், பாக்யாதிபதியோட சேர்ந்து இருப்பதால், ரெண்டாம் இடத்துல சூரிய பகவான் ஆட்சி பலம் வருவதால் கண்டிப்பா லாட்ரி யோகம் அடிக்க போகுது. ஜாதகத்துல மட்டும் தசாபுத்தி மட்டும் நல்லா இருக்கணும். கடகராசிக்கு பக்கவா அடிக்கும் பாருங்க. நான் சொல்ல திடீர் திடீர் பணம்னு உங்களுக்கு கண்டிப்பா இருக்கும். ஏன்னா யாருமே கர்மா இல்லாம கலியுகத்தை பிறக்க முடியாது. உங்க ஜாதகத்தை மட்டும் பாத்துக்குங்க, பார்த்துட்டு எடுங்க, சூப்பரா இருக்கும். பெண்களுக்கு ஒரு வெற்றியை கொடுப்பார். இப்ப நட்சத்திர பலன் பார்ப்போம். முதல் நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரம் பாருங்க. ஒரு பொறுமையான குணமும் அமைதியான குணமும் அனுசரிச்சு போற குணமும் தன்மையான குணமும் விட்டு கொடுத்து போற குணமும் நாகரிகமான குணமும் சூப்பரா இருக்கும். எது வந்தாலும் தைரியமா இறங்கி அடிங்க, எல்லாமே வெற்றி. புனர்பூசணத்தை பிறந்தவங்களுக்கு இனிமேல் தடைகள் கிடையாது. லாபம், வருமானம், வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், படிப்புகளில் மாற்றம், தொழிலில் ஒரு மாற்றம் எல்லாமே சூப்பரா இருக்கும். வெளிநாடு போறது, வெளியூர் போறது எல்லாமே தொழில உத்தியோகத்துல ஒரு மாற்றத்தை பார்க்கறது எல்லாமே பக்காவா அமைச்சு கொடுக்குறாரு. நீங்க எடுத்த காரியம் சக்சஸ். அதாவது இந்த புனர்பூசணத்துல பிறந்தவங்க சுப செலவு சுபகாரியம் மாதிரி பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா பூசணத்துல பிறந்தவங்க நல்ல ஒரு உழைக்கக்கூடிய திறமை இருக்கும். நல்ல உழைப்பாளிகள் நீங்க தான். இப்போ பூசணத்துல பிறந்தவங்க லைஃப்ல நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. இப்போ வீடோ இடமோ வண்டியோ வாகனமோ வெளிநாடோ வெளியூரோ படிப்புகளில் ஒரு மாற்றமோ அதில் தொழிலில் ஒரு மாற்றமோ உத்தியோகத்துல உயர் பதவி எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. எந்த காரியம் எடுத்தாலும் ஒரு வெற்றியை கொடுப்பாரு. இனிமே தடைகள் இல்லை. ஏன்னா குரு மட்டும் ஜாதகம் நல்லா இருந்தா போதும், வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்பு கல்வியில தொழில் உத்தியோகத்துல நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுப்பார். அடுத்து ஆயில்யத்துல பாருங்க, பயங்கரமான புத்திசாலி குணம் இருக்கும். யார்கிட்ட எப்படி பேசணும், யார்கிட்ட எப்படி போகணும்னு சொல்லி பயங்கரமா சிந்திச்சு பேசுவீங்க. இனிமேல் லைஃப்ல பாருங்க, நான் உங்களுக்கு ஆகஸ்ட் மாசம் கரெக்டா 12ஆம் தேதிக்கு அப்புறம் எந்த காரியம் எடுத்தாலும் வெற்றி தான். ஏன்னா புதன் வக்கரமா இருக்கனால எந்த ஒரு காரியமும் சரியா இப்ப இல்லை. ஒரு குழப்பத்துல இருக்கீங்க, ஒரு மைண்ட் தாட் உங்கள்கிட்ட இல்லை. இனிமே ஒரு நிம்மதியான தருணத்தை பார்ப்பீங்க. இப்ப வீடு வாங்குறதோ, வேலை மாற்றுறதோ, தொழில் மாற்றுறதோ, உத்தியோகம் மாற்றுறதோ, வெளிநாடு போறதோ, வெளியூர் போறதோ, படிப்புகளில் ஒரு மாற்றம் பார்க்கறதோ எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. அதாவது ஆயில்யத்துல பிறந்தவங்க ஜாதகத்தை பார்த்து தசாபதி பார்த்து மூவ் பண்ணி பாருங்க, சூப்பரா இருக்கும் வரக்கூடிய காலம். வரக்கூடிய ஆகஸ்ட் மாத பலன் கடகராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றியுள்ள மாதமாகவே அமைகிறது.